ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஐப்பசி மாதம் பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்றதையும், அன்னாபிஷேகம் எந்த டைமில் பண்ணுவாங்க சிவபெருமானுக்கு அப்படின்றதையும், அதை பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், இதை தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமி நாளில் சிவனை தரிசனம் செய்வது, கிரிவலம் செல்வது விசேஷமானது. மற்ற மாதங்களை விட இந்த ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு மட்டுமே தனி சிறப்பு உண்டு. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்தா சொர்க்கத்திற்கு போகும் வரை சோறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சோறு கிடைக்கிற இடம் சொர்க்கம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு உண்டு. அன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றுவார். சந்திரனுக்கு ஏன் இந்த சாபம் வந்தது அப்படின்ற வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். தட்சனின் மகள்கள் 27 பேரையும் சமமான அன்புடன் பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார் சந்திர பகவான். ஆனால் 27 மனைவிகளுக்குள் ரோகிணியை மட்டுமே தனி அன்பு செலுத்தி வந்திருக்கார் சந்திரன். இதனால் மற்றவர்கள் தட்சனிடம் சென்று மனக்குறைய சொல்லியிருக்காங்க. வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தட்சன் சந்திரனின் உடல் தேயட்டும் என சாபம் அளிச்சிருக்காரு. சந்திர பகவானுக்கு 16 கலைகள் இருக்கு. மாமனார் தட்சன் அளித்த சாபத்தால சந்திரனின் ஒவ்வொரு கலையாக தேய துவங்கியது. ஆனால் தனது சாபம் தீர வழி கேட்டதால திங்களூரில் சிவனை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் தட்சன். திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார் சந்திரன். ஆனால் அதற்குள் சந்திரனின் மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மிச்சம் இருந்தது. அந்த சமயத்தில் சந்திரன் முன் தோன்றிய சிவபெருமான் அவர் மீது மனம் இறங்கி அந்த பிறையை தனது தலையில் சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி அன்று மட்டுமே கிடைக்கும். மற்ற நாட்களில் சந்திரனின் ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போது நடக்கும், சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்ததாக சிவபெருமான். திங்களை முடி மீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது இதனால் தான். ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர், அதாவது ஐப்பசி மாதத்தில் தான் நிலவு பூமிக்கு அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது. அது மட்டும் இல்லைங்க, நவகிரகங்களை ஒன்றான சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதனால தான் சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரும் ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பானது. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் வழக்கத்தை ரிஷிகள் தான் கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாகவே சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு 16 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. இதில் ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடியது. இவை அனைத்தை விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படும் அன்னாபிஷேகமே. ஒருவர் எத்தனையாக உணவு சாப்பிடுகின்றாரோ அதை பொறுத்தே அவருடைய குணம் மற்றும் மனம் அமைதி என்கின்றன உபநிதிகள். அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்து சகல விதமான நலன்களையும் நமக்கு பெற்று தருவார் இந்த சிவபெருமான்.
ஐப்பசி மாத பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்றதையும் அன்னாபிஷேகம் எந்த டைமில் பண்ணணும் அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வருதுங்க. நம்ம அன்றைக்கி எந்த டைமில் அன்னாபிஷேகம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 6 மணிலேருந்து 10:20 மணி வரைக்குமோ, இல்லை காலையில் செய்ய முடியாதவங்க மதியானம் பார்த்தீங்கன்னா 12:10லேருந்து 1:10 வரைக்கும் செய்யலாங்க. இல்லை நாங்கள் வேலைக்கு போயிடுவோம், அதனால் நாங்கள் மாலையில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாங்க. நம்ம வந்து 4:35 மணிலேருந்து 6 மணி வரைக்குமே இந்த பூஜையை செய்யலாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 15ஆம் தேதி காலையில் 3:50 மணிலேருந்து 16ஆம் தேதி அதிகாலையில் 1:23 வரைக்கும் நம்மளுக்கு அன்றைக்கி பௌர்ணமி இருக்குங்க. அதனால நம்ம தாராளமாக இதை செய்யலாம். இல்லை எங்களால் இங்கே செய்ய முடியல, நாங்கள் கோவிலுக்கு போய் செய்யலாமா, கோவிலை போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகலாங்க. நீங்கள் கோவிலுக்கு போகிறதா அப்படி இருந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அரிசி, அதாவது பச்சரிசி மட்டும்தாங்க நம்ம வாங்கி கொடுக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்க முடியலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கோவில்லையும் போய் இந்த அன்னாபிஷேகத்தை கண்குளிர பார்க்கலாம். நாங்கள் வீட்டில் தான் செய்ய போகிறோம் அப்படின்னா வீட்டில் எப்படி செய்யணும்னா, நீங்கள் வந்து சிவலிங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசியை நல்லா கழுவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா அந்த லிங்கம் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அந்த அரிசியால் நிரப்பிடணும். அந்த லிங்கமே தெரியக்கூடாது, நமக்கு ஃபுல்லாக அந்த சாப்பாடு மட்டும்தாங்க தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் படைச்சிட்டு அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது பழங்கள் வைக்கலாம், காய்கறிகள் வைக்கலாம். இல்லை நீங்கள் பொரியல் ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் அதுக்கு வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மணி நேரம் கழிச்சு இல்லை 4 மணி நேரம் கழிச்சு தான் நம்ம அதுலேருந்து எடுக்கணும். அதை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அதை பிரசாதமாக சாப்பிடலாங்க. இல்லை எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் தண்ணியில் தாங்க போடணும். அதாவது ஆற்றுலையோ கடல்லையோ அந்த மாதிரி தாங்க நீங்கள் போய் போடணும். அப்படி போட முடியல அப்படின்றவங்க என்ன பண்ணுங்கள், மிச்சம் இருக்க சாப்பாட்டை ஆடுக்கோ மாடு அதுக்கப்புறமா வந்து நாய் இருக்குல்ல, இவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாகவே அதை வச்சிடலாங்க. உங்களில் சில பேருக்கு சந்தேகம் இருக்கும், எங்ககிட்ட லிங்கம் இல்லை நாங்கள் எப்படி வழிபடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானோட உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்தாலும் சரி, இல்லை சிவபெருமானோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அம்பாளோட ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கும் இல்லையா, சிவன் பாதி சக்தி பாதி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதனால் நம்மளை அம்மனோட ஃபோட்டோ இருந்தால் கூட போதுங்க. நீங்கள் அதுக்கு பச்சரிசி சாதம் வடித்து நீங்கள் அதை வச்சு அம்மனுக்கு நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபடலாங்க. இந்த அன்னாபிஷேகம் செய்கிறனாலையோ இல்லை பார்க்குறனாலையோ நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது பொதுவாக எந்த வேலையும் செய்யாமல் ஓசி சோறு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை பொருள் அது இல்லைங்க. சோறாகி அன்னத்தை, அதாவது அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதே காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இவ்வாறு நம்ம மக்கள் மாற்றிட்டாங்க. வியாபாரத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, நஷ்டம் அடைந்தவங்க அன்னாபிஷேகத்தை ரசித்து பிரசாதத்தை உண்டா வியாபாரம் நிமிரும் அப்படின்றது உண்மை. பள்ளி குழந்தைகளுக்கு ஏற்றதுங்க இது. சில குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க, ஆனால் தேர்வு நேரத்தில் எல்லாமே மறந்து போயிடும். அந்த குழந்தைகள் அன்னாபிஷேகம் பிரசாதத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் லிங்கம் வச்சுருக்கவங்க இது வரைக்கும் வழிபட்டதில்லை, இப்போ நாங்கள் வழிபடலாமா, இந்த அன்னாபிஷேகம் செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாங்க. செஞ்சு அந்த பிரசாதத்தை நம்ம சாப்பிட்றதுனால தோஷத்தை போக்கிக் கொள்ளலாம் அப்படின்றது உண்மைங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்ணார கண்டு பிரசாதத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக சிவபிரசாத அன்னத்தை உண்போருக்கு என்ற குறையுமே உணவுக்கு தட்டுப்பாடு எப்பயுமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து நம்ம கால தலைமுறை தலைமுறையாக வந்து உணவுக்கு குறையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் எப்போதுமே தானியங்கள் மிகுந்து இருக்கும். இந்த அன்னாபிஷேக பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தோற்ற பொலிவும் தன்னம்பிக்கையும் கைவர பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னாபிஷேகம் குறைவின்றி நடந்தால் அந்த வருடம் முழுவதும் மழை மாறியுடன் நல்ல விளைச்சல் இருக்கும், ஊர் செழிக்கும், களைகள் வளரும், மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பாங்க என்பது நம்பிக்கை. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அன்னாபிஷேகம் என்பது மிகவும் தொன்மை வாய்ந்தது, பாரம்பரிய சிறப்புடையது என்பது நமக்கு நல்லா புரியுது. சிவபெருமானுக்கு இந்த லிங்கத்துக்கு நம்ம வந்து அன்னாபிஷேகம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் விழுவுல ஒரு ஒரு பருக்கையுமே வந்து ஒரு ஒரு சிவலிங்கத்தை காட்டுமா நம்மளுக்கு. அது நிறைய பேர் கண் கண்ட உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எத்தனை கணக்கான பருக்கைகள் அவங்க மேலே விழும். பருக்கை அப்படின்ற அந்த ஒரு சோறு தான். அப்போ அத்தனை கோடிக்கணக்கான நம்ம வந்து சிவலிங்கத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நாளில் நம்ம அத்தனை சிவலிங்கத்தை பார்க்குறது அப்படின்றது நம்மளுக்கு கோடிக்கணக்கான பலன்களை கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் வழிபடாதவங்க கூட இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லா விதமான சகல நன்மைகளும் கிடைக்கும். பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 5:40 மணிக்கு துவங்கி மறுநாள் 16ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 3:30 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் இந்த அன்னாபிஷேகத்தை பண்ணணும். பண்ண முடியாதவங்க கோவிலில் போய் கண் குளிர பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக அந்த சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு. அவரோட ஆசீர்வாதம் எப்பயுமே நமக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணும்போது சிவபெருமானோட என்ன ஸ்லோகம் உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்கள் சொல்லலாம். முக்கியமாக சிவபுராணம் தெரிஞ்சால் அதையுமே நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.